அன்றாதுபுற வைத்தியசாலையிலே வைத்தியர் ஒருவர் நேற்றைய தினம் அவர் பாலியல் உள்ளாக்கப்பட்டிருக்கிறார் அதற்குரிய கண்டனத்துடன் முக்கியமான மூன்று விடயங்களை நான் இப்போது சொல்லணும் முதலாவதாக கிளிநொச்சி கரைச்சி பிரேத சபையினுடைய அடாவடித்தனங்கள் அதன் மூலம் இன்றைய தினம் கிளிநொச்சியிலே இருக்கிற கிளிநொச்சியினுடைய மார்க்கெட் சந்தையில் இருக்கிற வியாபாரிகள் மிகவும் மோசமாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று சொல்லப்படுகிறது சம்பந்தமாக சம்பந்தப்பட்ட அமைச்சரிடம் இந்த கோரிக்கையை நான் உங்களுக்கு தெரியும் நாற்பது மில்லியன் செலவில் கட்டி வைக்கப்பட்ட எட்டு கடைகள் திட்டமிட்ட ரீதியிலே பத்து மில்லியன் பெருமதியான பெருமதிக்கு அவை உயர்த்தி விலைக்கு கூடப்பட்டு அங்கே வாழ்வாதாரத்தை இல்லாமல் வாழ்வாதாரம் இல்லாமல் சிறு சிறு தொழில்கள் மூலம் அவர்களுடைய வருமானத்தை உழைக்கின்ற வியாபாரிகளை இன்றைய தினம் கிள்நோய் கரைச்சி பிரதேச சபை பாதைக்கு கொண்டு வந்திருக்கிற என்ற விடயங்களை சொல்லிக்கொண்டு இரண்டாவதாக ஜாழ்ப்பாணத்தில் இருக்கிற முக்கியமான பிரச்சனை சாவச்சேரி பிரதேச செயலம் சாவச்சேரி பிரதேச செயலகத்தில் இருக்கிற பிரதேச செயலர் தொடர்பான முறைப்பாடுகள் வந்திருக்கிறது இது சம்பந்தமாக ஜிஏ பிரதீபன் அவர்களின் கவனத்தை கொண்டு வருகிறேன் நீங்களும் உடன்பாடு என்று சொல்லுகிறார்கள் அங்கே காணிக்கிளை மற்றும் ஐசிடி கிளைகளில் வேலை செய்கின்ற உத்தியோகத்தர்கள் சும்மா இருக்கிறார்கள் அங்கே மக்கள் திருப்பி அனுப்பப்படுகிறார் என்ற முறைப்பாடு இருக்கிறது ரெண்டாவது விடயம் மூன்றாவது இந்த இன்றைய தினம் ஒன்லைன் சம்பந்தமான அமைச்சு என்பதால் இந்த பிரச்சனையை கொண்டு வருகிறேன் கிளிநொச்சியிலே ராமநாதபுரம் மாயனூர் என்னும் பகுதியிலே விபச்சாரம் செய்கின்ற ஒரு பெண்ணுடைய பேர் ஷாலினி என்று சொல்லியிருக்கிறார்கள் அந்த பெண் தன்னுடைய டிக்டாக் வலைத்தளம் மூலமாகவும் அது தவிர யூடியூப் வலைத்தளம் மூலமாகவும் விபச்சாரம் செய்கின்ற விடயங்கள் பொதுவெளிக்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறது ஆர் எம் கிஷான் ரோஷான் எனப்படுவர்கள் உடந்தையாக இருக்கிறார் அது சம்பந்தமாக எங்களுடைய பாதுகாப்பு அமைச்சர் மற்றும் போலீஸ் அமைச்சருக்கு இந்த விடயத்தை நான் கொண்டு வருகிறேன் நாலாவது விடயம் டி கார்த்திக் சம்பந்தமானது சம்பந்தப்பட்ட மனநோயாளி ஒரு ஒரு யூடியூபர் என்னை கொலை சொல்வதாக சொல்லியிருக்கிறார் அதையும் நான் எங்களுடைய பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சருடைய கவனத்துக்கு கொண்டு வருகிறேன் விடயத்துக்கு வருவோம் நாங்கள் நேற்றைய தினம் கிஸ்புல்லா என்று சொல்லப்படுகின்ற அமைச்சர் ஒருவர் ஒரு சில வசனங்களை சொல்லியிருந்தார் ராமநாதன் அச்சுனாவை மருத்துவ பரிசோதனைக்கு என்று மற்றவர்களை மருத்துவ பரிசோதனை அனுப்புவதாக இருந்தால் அவர்கள் மருத்துவத்துறைக்கு அதாவது ஒரு மருத்துவ சாலைக்கு செல்ல வேண்டும் ஆனால் கிஸ்புல்லா அவர்கள் விடயமாக நான் ஒன்றிர வசனங்களை சொல்லுகிறேன் நான் இஸ்லாம் மதத்துக்கு எதிரானவன் அல்ல நான் எப்பொழுதும் கூறவில்லை எமது நாட்டில் இருக்கின்ற இஸ்லாம் மார்க்கமானது தவறானது என்று நான் சொல்லவில்லை பிள்ளைகளை திருமணம் செய்து கொடுப்பதாயின் பதினெட்டு வயதுக்குட்பட்ட பிள்ளைகளை திருமணம் செய்து கொடுப்பவர்களாயேன் அது பிள்ளையான விடயம் என்றுதான் குறிப்பிட்டிருந்தேன் அது என்னுடைய சமயமாக இருக்கட்டும் அது புத்தாக பௌத்த மதமாக இருக்கட்டும் கிறிஸ்தவ மதமாக இருக்கட்டும் எந்த மதமாக இருக்கட்டும் அவ்வாறு பிள்ளைகளை திருமணம் செய்து கொடுப்பதானது தவறு என்று குறிப்பிட்டேன் நாங்கள் தமிழ் மக்கள் முப்பது ஆண்டுகளாய் உங்களுடைய போராடிய நபர்கள் இந்த நாடு ஒன்றுபடுதல் வேண்டும் சிலர் கூறுகிறார்கள் இந்த நாட்டினுள் பல்வேறு பட்ட சட்டங்கள் இருக்க வேண்டும் என்று குறிப்பிடுகிறார்கள் அவ்வாறு இருக்க வேண்டும் என்றால் அது பிள்ளையானது இஸ்லாமிய மார்க்கத்தில் இருக்கின்ற நபர்கள் பற்றி நான் குறிப்பிடவில்லை புள்ளைகள் பெற்றோர்களின் பிள்ளைகள் பதினெட்டு வயதுக்கு உட்பட்ட புள்ளைகளை அவ்வாறு இது என்னுடைய நேரம் அவ்வாறு குறிப்பிட முடியாது என்ன என்னுடைய நேரம் முடிவடைந்த பிறகு கொடுங்கள் அவ்வாறான சமயத்தில் ஒரு முற்றாக பிழையானது கௌரவ நிஷாம் காரியப்பா உறுப்பினர்கள் கௌரவ தலைமை தாங்கும் தவிசாளர் அவர்களே இந்த பாராளுமன்றத்தின் உறுப்பினர் அவர்கள் நேற்றைய தினம் குறிப்பிட்ட விடயத்தை இஸ்புல்லா உறுப்பினர் அவர்களது பெயரையும் குறிப்பிட்டு இஸ்லாம் மார்க்கம் பற்றிய விடயம் பற்றியும் குறிப்பிட்ட விடயத்துக்கு நீங்கள் இடமளிக்க வேண்டாம் மக்களுக்கு இடையில் வெறுப்பினை ஊட்டுகின்ற விடயங்களுக்கு இடமளிக்க வேண்டாம் என்று நான் குறிப்பிடுகின்றேன் தாயார் சரியான முறையில பெயரை போட்டிருக்கின்றார் ஹிஸ்புல்லா அவருடைய தலை ஒன்று விலை என்று சொல்லியிருக்கின்றார்

அப்போது நீங்கள் எங்கே சென்றீர்கள் ஃபீடோஃபீலியா என்று சொல்வது உங்களுக்கு ஒரு நிமிடம் தான் இருக்கின்றது என்னுடைய வேணவு ஃபீடோஃபீலியா என்பது சிறுவர்களைகளை பரிசோதிக்கக்கூடிய ஒரு விடையை பரிசோதிக்கக்கூடிய விடயம்தான் ஃபீடோஃபீலியா வளமும் எதா சமஸ்திய அசுத்துணை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு எங்களுடைய இனத்தலைவரை உருவாகியிருந்தது அப்போது இருந்த காலத்திலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டிலிருந்து எங்களுடைய இனம் சில சம்பந்தப்பட்ட இனத்தவர்களால் வெட்டி கொலை செய்யப்பட்டது ஆனால் அப்போது நாங்கள் ஆயுதம் தூக்கினோம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி என்னுடைய தேசிய சொல்லி இருக்கிறார் உங்களுடைய உடைமைகளுடன் வெளியேறுங்கள் உடைமைகளை எடுக்க வேண்டாம் சொல்லவில்லை ஒரு நாள் கொடுத்திருக்கிறோம் உடைமைகளுடன் வெளியேறும் என்று சொன்ன வரலாறு இது நாங்கள் இவர்களை கொலை செய்யவில்லை ஆனால் எங்களுடைய தமிழ் மக்களை இவர்கள் கிழக்கு எங்களுடைய தமிழ் மக்களுடைய ஆறு ரத்தம் ஆறாக ஓடி அது மட்டுமல்ல எங்களுடைய அம்மன் கோவிலை இடைத்து மீன் மார்க்கெட் கட்டிய இனம் இது அது பிழை என்றால் பிழை அது யார் வந்தாலும் பிழை இல்லை ஒரு விடயத்தை நான் மேலும் சொல்கிறேன் நாங்கள் ஒரு பாவப்பட்ட இனம் ஒன்பது வரைக்கும் உங்களுக்கு தெரியும் என்ற தொலைக்காட்சியில் உங்களுடைய முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங் அவர்கள் மிக தெளிவாக மூக்கறுக்கப்பட்டிருக்கிறார் சூர்பனகை மூர்க்கறுக்கப்பட்ட வரலாறு ராவணன் தங்கை மூர்க்கப்பட்ட அதே வரலாறு உங்களுடைய ரணில் விக்ரமசிங் அவர்கள் மூக்கறுக்கப்பட்டிருக்கிறார் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு எங்களுடைய இனப்படுகொலை என்னுடைய சகோதரம் என்னுடைய அப்பா உட்பட ஒவ்வொருவரும் காணாமலாக ஆக போட்ட போது இன்று வரை இந்த சிங்கள சமூகம் எங்களுக்கு நீதியை தரவில்லை எங்களுடைய தம்பி இளங்குமரன் அவருடைய கருத்தை நான் இதில் சொல்ல விரும்புகிறேன் என்னவென்றால் தம்பி இளங்குமரன் சொல்லியிருக்கிறார் சர்வதேச விதாரணை விசாரணை இந்த நாட்டில் தேவையில்லை என்று கவலை என்னவென்றால் என்னுடைய தாழ்ப்பாண சமூகம் எங்களுடைய அமைச்சர் உட்பட அனைவருக்குமே வாக்கு போட்டது எதுக்காக எங்களுக்கு நியாயம் கிடைக்கும் என்ற ஒரே அடிப்படையில் ஆனால் தம்பி இளங்குமரன் கூட்டு சரி தம்பி இளம் தான் ஒரு பேரினவாதிகள் என்று ஒரு ஒரு கட்சியோடு இருக்கிறார் என்று வைத்துக்கொள்வோம் அவருடைய தலைமை சொல்வதை தம்பி இளம் குமரன் சொல்லவேனும் பாவம் ஆனால் எங்களோட இருக்கிற இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்று சொல்லப்படுகின்ற இந்த இந்த கேவலம் கேட்ட ஒரு அரசியல் கட்சி எங்களை பதினாறு வருடங்களாக விபச்சாரம் செய்திருக்கிறது இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கும் இந்த மாகாண சபை தேர்தலுக்கும் ஒவ்வொரு வாக்குகளும் இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பு உங்களுக்கு தெரியும் சுமந்திரன் ஒருவர் இருந்தார் இதில் ஸ்ரீரன் என்று ஒருவர் இருக்கிறவர் இவர்கள் ரணிலுடன்

அம்மா செத்தா பிறகு அவளுடைய முளையை குடித்து வளர்ந்தவன் நான் என்னுடைய தன்னுடைய தாய் வாய்த்திலே அந்த படங்கள் இருக்கிறது முக புத்தகத்திலே போய் பாருங்கள் அல்லது நெட்டிலே பாருங்கள் தாய் செல் அடிபட்டு பிறகு இல்லையான் நோய்க்கின்ற தாயின் உடம்பிலே பாலை அறந்தியவன் என்று வெளிநாட்டில் இருப்பதால் தான் நான் பாராளுமன்றத்துக்கு வந்திருக்கிறேன் அவன் போட்ட பிச்சை வெளிநாட்டிலே என்னுடைய சகோதரர்கள் போட்ட பிச்சை மூன்று மாதத்திலே நான் ஆகவே மிகவும் தெளிவாக எங்களுடைய அரசாங்கத்திலே கேட்பது ரெண்டாயிரத்தி ஒன்பது மட்டுமல்ல சஹுரானுடைய இந்த இந்த இனவாதிகளுடைய இந்த சகல விடயங்களை நாங்கள் சர்வதேச நீதிமன்றத்துக்கு கொண்டு போக வேண்டும் நாங்கள் எங்களுடைய நாட்டிலே நடக்க தெரியும் எல்லா அரசியல்வாதிகளும்

கோடாளி காம்புகளாக இருக்கும் என்பதை உங்களுக்கு நான் சொல்லிக் கொண்டிருக்கேன் அது தவிர உங்களுக்குமே தெரியும் உங்களுக்கு புதுமாத்தலன் உட்பட சகல ஹோஸ்பிட்டல்கள் கூட செல் ஆட்லரி அடிக்கப்பட்டிருக்கிறது அங்கே புக்காரா அடிக்கப்பட்டிருக்கிறது என்ற உண்மையை அல் ஜசீரா தொலைக்காட்சியிலே எங்களுடைய முன்னாள் ஜனாதிபதி ஒத்துக்கொண்டிருக்கிறார் அது பரவாயில்லை பட்டலாந்து படுகொலை உங்கள் சார்பாக நான் கதைக்கிறேன் உங்கள் குரலாகவும் நான் இருக்கிறதுக்கு தயாராக இருக்கிறேன் பட்டலாந்து படுகொலை என பட்டுக்கிட்ட எண்பத்தி எண்ணாயிரம் உங்களுடைய சகோதரர்கள் உங்களுடைய ரோகன விஜய் உட்பட எல்லாரையும் கொண்டே சுட்டு கொண்டே போ கனத்த மயானத்திலே உயிரோடு அறிந்த வரலாறு உள்ள ரணிலை நீங்கள் பிடிக்காமல் இருப்பது உங்களுடைய அரசியல் கலாச்சாரம் என்றால் நான் அரசியலிலே ஒரு புள்ளியாக இருக்க விரும்புகிறேன் சரி அதையும் பாப்போம் உங்களுக்கு தெரியும் ஒரு பிளாக்லிஸ்ட் பண்ணப்பட்ட ஒரு ராணுவ கொமாண்டோ அவர் மனித உரிமைகள் மீறுகிறார் என்று சொல்லி ஜூஎன் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன் நேற்றைய தினம் கூட ஜூஎன் ஹியூமன் ரைட்ஸோட என்னோட ஒரு ஆன்லைன் சூ சூமிதமான இது நடந்த போது என்னுடைய குரலை இந்த பாராளுமன்றத்திலே இவர்கள் கதைக்க இல்லை என்பதை யூஎன் ஹியூமன் ரைட்ஸ் ஹை கமிஷனிலே முறைப்பாடாக எடுத்திருக்கிறார்கள் நான் இதை யூஎன் ஹியூமன் ரைட்ஸ் கொண்டு போயிருக்கிறேன் எனக்கு எழுபத்தி ஏழு நாள் கதைக்காமல் தந்திருப்பதற்கு அதே போன்றுதான் எங்களுடைய சவேந்திர சில்வா அமெரிக்க அரசாங்கம் என்னுடைய சொல்கிறேன் நான் பல சீனத்திலே உங்களுக்கு தெரியும் காசாவிலே நடக்கின்ற போர் அந்த காசாவிலே நடக்கின்ற போரின் போது அமெரிக்காவால் சொல்லப்பட்ட விடயம் என்னவென்றால் கோத்தபாயவும் அதே நேரம் என்னுடைய முன்னாள் ஜனாதிபதி மைந்த ராஜபக்சவும் எவ்வாறு எங்களுடைய மக்களை பாதுகாப்பு பிரதேசத்துக்கு போ என்று சொல்லி குண்டடித்தார்களோ அதே மாதிரியே கொலை செய்ய வேண்டும் என்ற ஒரு முறை ஒரு முறைமையை வலதுசாரி அமெரிக்கன் அமைப்பு ஒன்று இஸ்ரேலுக்கு சொல்லியிருப்பதாக எங்களுடைய மைதிஹாசன் சொல்லியிருக்கிறார் இதன் அடிப்படை என்னவென்றால் நாங்கள் சர்வ

ரெண்டு ஒரு முஸ்லிம் அமைச்சர்கள் எங்களை எங்களுடைய எங்களை பார்த்து கதைக்கிற நாங்கள் எந்த இனத்துக்கு எதிரானவர்கள் ஒரு நாளில் போங்கோ ஜார்பாண்ட் விட்டு வெளியேறுங்கள் என்று சொல்லி உடமைகளுடன் வெளியேறுங்கள் சொன்ன தலைவன் நான் என்னுடைய தலைவன் வடக்கு கிழக்கு மாகாணத்திலே ஜெனரல் எஜுகேஷனுக்காக நீங்கள் வழங்கி இருக்கிறது சைபர் வீதம் அதே மாதிரி அதாவது பல்கலைக்கழகங்களுக்காக நீங்க வழங்கியிருக்கிறது சைபர் ரசன் ரெண்டு எட்டு வீதம் வடக்குக்கு கிழக்குக்கு சைபர் எட்டு வீதம் அதே மாதிரி கிளைஞர்களுடைய விளையாட்டுத்துறைக்காக நீங்க வழக்க ஆக்கி இருக்கிறது சைவர் அதே மாதிரி பெண்களுடைய பாதுகாப்புக்காக வழங்கி இருக்கிற சைவர் பின்னாடி ரிலிஜியன் கல்ச்சர் அண்ட் ஹெரிடேஜ் மினிஸ்ட்ரி ரெண்டாயிரத்தி முன்னூற்றி ஐம்பது மில்லியன் பாவித்திருக்கிறது ஆனால் இந்த புத்தகத்திலே வடக்கு கிழக்கு இருக்கிறது சைவர் அதே நேரம் ப்ராவின்ஸில் அக்ரிகல்ச்சர் அண்ட் லைஃப் ஸ்டோக்குக்காக பதினெட்டு பில்லியனும் இருபத்தஞ்சு பில்லியனும் பாவிக்கப்பட்டிருக்கிறது வடக்குக்காக டூரிசத்துக்கு வரப்பட்டிருக்கிறது விந்துவாய் சைவர் மிச்சதை சொல்லி தப்பு ஆளுமாக மில்லியன் பன்சியாக் பை அஞ்சூறு மில்லியன் கொடுக்கப்பட்டிருக்கிறது அந்த அஞ்சூறு மில்லியன்